பார்க்க அழகாக இருக்கிற இந்த சிலு சிலுன்னு ஓடுற நீரோட எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க. இது கடலூர் மாவட்டம் முட்டம் கிராமத்தையும் மயிலாடுதுறை மாவட்டம் முடிகண்டலூர் கிராமத்தை இணைக்கக்கூடிய கொள்ளிடம் ஆற்று பாலம்தான். இந்த பாலத்தினுடைய அடிப்பகுதியில் தான் இவ்வளோ அழகான நீரோடை ஓடிக்கிட்டு இருக்கும். கோடை காலங்களில் இப்படி தான் இருக்கும் அந்த ஆறு. பாலத்தில் நீங்கள் போகும்பொழுது ஆஹா, நிச்சயமாக இந்த பகுதியில் நாம் இறங்கி குளிக்கணுமே அப்படின்ற ஒரு ஆவல் உங்களுக்கு வரும். அப்படி ஒரு நாள் நாங்கள் ஆவல் கொண்டு இறங்கி குளித்த போது தான் இந்த காட்சிகளை படமாக்கினோம். அன்பு நண்பர்களே, உங்களுக்கு இப்படிப்பட்ட இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்கின்ற ஆவல் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாய் ஒரு முறை இந்த பகுதிக்கு சென்று வாருங்கள். பாருங்கள், அழகாய் இருக்கக்கூடிய இந்த மணல் பரப்பு, பசுமையான காடுகள் மற்றும் சிலு சிலுன்னு அடிக்கிற அந்த குளிர்ந்த காற்று, இதெல்லாம் நாள் முழுக்க நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கலாம் போல இருக்கும். அப்படிப்பட்ட இடங்களுக்கு நம்ம போயிட்டு வரும் பொழுது மனசுக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும். வாய்ப்பு கிடைச்சா நீங்களும் ஒரு முறை இந்த பகுதிக்கு போய் அந்த நீரோடையில் குளித்து மகிழ்ச்சியாக இருந்துட்டு வாங்க.